இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹீமோகுளோபின் லெவல் உங்களுக்கு கம்மியாக இருக்கா, அது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதா பார்க்க போகிறோம். வெறும் மூணே பொருளை வச்சு தான் அந்த லேகியம் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். மிளகு, பசும்பால், நாட்டு சர்க்கரை, இது மட்டும் இருந்தால் போதும். இந்த லேகியம் நீங்கள் சாப்பிடறதுக்கு முன்னாடி ஹீமோ ஹீமோகுளோபின் லெவலை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஒரு மாதம் சாப்பிட்டு நீங்களே செக் பண்ணுங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சிட்டோம். பாலை ஊற்றிக்கிடுவோம். பால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ கெட்டியாக இருக்கோ அந்தளவுக்கு சீக்கிரம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பால் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிளகு சேர்த்துக்கிறோம். சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகு வந்து சேர்த்துக்கணும். மிளகும் பாலும் நல்லா வேக வெந்து சுண்டுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். அவ்வளோதான். எப்படி கொதிக்குதுங்க நல்லா பால் முன்ன இருந்தாலும் பார்த்திங்களா கெட்டியாயிடுச்சு. ஆனால் இன்னும் நல்லா கெட்டியாகணும். அந்த மிளகெல்லாம் வேகணும். வெந்து நல்லா ஃப பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அப்புறம் மிக்சி இப்போ எப்படி நல்லா சுண்டிடுச்சு பார்த்தீங்களா? இதே தண்ணி பழம் தான் சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து இது கெட்டி ஆகாது, அப்படியே கொதிச்சுட்டே தான் இருக்கும். டைம் உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் கெட்டியாக வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே கெட்டி. பார்த்தீங்களா மில்கோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இந்த பேஸ்ட் மாதிரி இருந்தோன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும், கருகலாம் கூடாது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். பாருங்கள், இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே அரைச்சிக்கணும். வச்சு இது கூட கொஞ்சம் வாட்டர் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. வச்சுட்டு ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சிருந்தோம் கடாய், அந்த கடாயில் தான் சேர்த்துக்கிறோம். நம்ம தனியாக வேறு கடாயெல்லாம் சேர்க்கணும் தேவையில்லை, அதிலே சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான்.
இந்த ஸ்டேஜில் தேவைக்கு தே அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்த்துறாதீங்க. லைட்டாக காரமாக இருக்கும், லைட்டாக உரப்பாக இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. அந்த வெல்லம் நல்லா உருகி மெல்ட் ஆகி நல்லா அப்படி கெட்டியாக வரணும். கொஞ்சோண்டு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கணும். பசு நெய் தான், கொஞ்சமாக சேர்த்தா போதும். நெய் சேர்த்துனா புகை வருது பார்த்தீங்களா? அல்வா மாதிரி வரணும். வந்தோடனே சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சுண்டக்காய் அளவும், பெரியவங்க வந்து சின்ன நெல்லிக்காய் அளவும் காலைல காலைல சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு நீங்களே செக் பண்ணி ஆச்சரியப்படுவீங்க, ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு. பாருங்கள், லேகியம் ரெடி ஆயிடுச்சு. இருக்குது பார்த்தீங்களா, அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த நெய் இருக்கனால உங்களுக்கு இப்படி தான் புகை வரும். பாருங்கள், இப்படி இருக்கணும். ஓகே, நீங்களும் செஞ்சு பார்த்து ஹீமோகுளோபின் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு மாதம் கழிச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஹீமோகுளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆச்சா இல்லையான்ட்டு. ஓகே, thank you. நாளைக்கு வேறு வீடியோ பார்க்கலாம். நல்லா செம்மையாக லேகியம் மாதிரி வந்திருக்குது. நீங்கள் இது எத்தனை மாதம் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. ஏன்னா நம்ம வந்து கெட்டு போகிற மாதிரி எதுவும் சேர்க்கலை. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.